நீங்கள் எல்லாம் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏ ஏழு விழாக்குளத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு நிறைவேற்ற ஐயனார் கோயிலுடைய பெருமை எடுப்பு விழாவினை முன்னிட்டு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் பூமங்களப்பட்டி டீக்கரன் ராதாகிருஷ்ணன் வருகிறார். அந்த யாரை கட்டாயம் பிடித்த தீரம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கிற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகலடி சிவகங்கை மாவட்டம் பாகலடி டிஆர்பி சார்பாக நகரம்பட்டி கல்யாணகுடி ராஜமன்றி கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறா. சிவகங்கை மாவட்டம் கல்யாணி காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா. மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி எல்லாம் பூமங்களப்பட்டியை சேர்ந்த தீக்கதன் ராதாகிருஷ்ணன் பெருமை சேர்க்கிறா. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறா. துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா. நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏழு மாவட்டத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அருள்மிகு
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளியர் நாடு மலைமுத்து ராஜசேகர் நினைவாக ராஜசேகர் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலையத்திற்கு ஆலய நாடு மோட்டர் ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடி இளையங்குடி சரவணன் காலை அந்த காலையத்திற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அழகராட்சி.
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறா. துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா. எதிர்பார்க்கிறோம். ஒருவரை கைதுக்கு உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏழு விழாக்குளத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அருள்மிகு நிறைவேற்ற ஐயனார் கோயிலுடைய பெருமையெடுப்பு விழாவை முன்னிட்டு ஏழு விழாக்குள கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள பூமங்களப்பட்டி சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்களால் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் எப்படியும் பிடித்து பத்தாயிரத்தி பரிசுகளை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. சிவகங்கை மாவட்டம் பாகவேரி வீராபுரி சார்பாக நகரத்திற்கு கல்யாணம் காலைப்பட்டு கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? என்று மாத்திர ஜோர கைகளை உற்சாகப்படுத்துங்க. இதனை தொடர்ந்து அடுத்த சில நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Madampatti Rajadev நினைவாக ராஜாபதி அவர்கள் மணிக்காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நாடு வேட்டை கொடுக்கிறது. அதில் சிறந்த அதில் சிறந்த இளங்குடி சரவணன் அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையுள்ள கட்டானப்பட்டி அழகநாச்சி கொள்கிறார். அதில் சிறந்த நீங்கள் எல்லாம் அவர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மல்லிப்பட்டி சரவணன் அவர்கள் குடும்ப காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையுள்ள அரியக்குடி ஏழு இருக்கிறார். அதில் சிறந்த வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana காமிக்காலை. அந்த காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பு துணையோடு எஸ் பி ஒன்னாம்பதி என்பார். அதில் சிறந்த ஆந்திராவில் அம்மன் ஆசிரியர் மேலமலாமல் எஸ் என் முத்துக்குமார் அவர்கள் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக பனங்குடி நாடு பனங்குறிச்சி பெரியநாயகம் என்கிறார். அதில் சிறந்த கன்னிமாப்பட்டி சின்ன வெள்ளலூர் நாடு மாட்டு உரிமையாளர்கள் மாடு காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் இருக்கிறது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் இருக்கிறது. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? ஏழு மாத்திர ஜோர கைதை உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்தில் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள பூமங்களப்பட்டியைச் சேர்ந்த டி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார். அந்த காலையை கட்டாயம் பிடித்து தீர்வு என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற
பரிசுகளை வெல்வதற்கு பரிசுகளை வெல்வதற்கு பூமங்களப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்களால் அந்த காலை பிடித்து பரிசு வெல்வோம். ஒன்று சிறந்த ஒரே நோக்கத்தோடு பாகவத வீரர்கள் சார்பாக நகரப்பட்ட கல்யாண காலையில் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு பூமங்கள பட்டியா நகர பட்டியா கொட்டாம்பட்டி ஒன்றியமா காலையில் ஒன்றியமா சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் ஊர்வலத்தை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் ஒன்று சிறந்த ஒரே நோக்கத்தோடு பாகை வாழ்க்கோட்டை நாடு பாகை பிஎம் குரூப் சார்பாக நகரப்பட்டி கல்யாண காலை கொண்டிருக்கிறார். பரிசு வெல்வதற்கு காலையா காலைகளா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க Maadu வீரருக்கு பெருமை சேர்க்கிறவா? பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுகளை வெல்வதற்கு மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள ஊர்வலத்தை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை. அந்த காலை பிடித்து பரிசு வெல்வோம். ஒன்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு பாகை பிஆர் குரூப் சார்பாக நகரப்பட்டி கல்யாணகுடி காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? கொட்டாம்பட்டி ஒன்றியம் பூமங்களப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்களது சிறப்பான காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நகரப்பட்டி சேர்ந்த கல்யாணி காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டியடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். டீக்கடை ராதாகிருஷ்ணனுக்கு பெருமை சேர்க்கிறவா? பெருமை சேர்க்கிறவா? பாகலூர் பிஆர் சார்பாக நகரப்பட்டி வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பூமங்களப்பட்டி சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை கடுமையான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. எப்படி அந்த காலை பிடித்து பரிசு வெல்வோம் ஒன்று செய்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு பாகை பிஆர்வி குரூப் சார்பாக நகரமன்ற கடையாமன்ற காலைமன்ற வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை வெல்வதற்கு மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியமா சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவா? Maadu களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டிருப்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பரிசுகளை வெல்வதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் கொட்ட பூமங்களப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது சிறப்பான காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் ஒன்று செய்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு பாகை பிரதாப் பிஆர் சார்பாக நகரத்தில் இளையோர் காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையா காளையர்களா? தம்பி உட்காருங்க, நம்பர் ரெண்டு உட்காரக்கூடாது. பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நகரப்பட்டியா பூமங்களப்பட்டியா பூமங்களப்பட்டியா நகரப்பட்டியா காளையா காளையர்களா? சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாட்டு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பூமங்களப்பட்டி சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நகரப்பட்டி சேர்ந்த கலையாங்குடி காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? கொட்டாம்பட்டி ஒன்றியமா காளையார்கோவில் ஒன்றியமா சிவகங்கை மாவட்டமா? சேரங்க சின்ன தம்பி உட்காருங்க, கண்ணாடி பின்னாடி தம்பி கண்ணாடி தம்பி சேர உட்காருங்க, தள்ளி விடுங்க. வடக்கு ஏழு வந்து தரமான ஏற்பாடு நேரங்கள் நெருங்கிவிட்டன. சில நிறைவு முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் மாவட்ட விழாவில் தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றிய பூமங்களப்பட்டி சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது சிறப்பான காலை. அந்த காலையை எப்படி பிடித்த பரிசுகளோ வென்று செல்ல வேண்டிய ஒரே நோக்கத்தோடு பாகை வாய்க்கோட்டு Maadu பிஆர் குரூப் சார்பாக பாகனூரில் நகரப்பட்டி கல்யாண காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். போட்டினா இதுதான் டீக்கடை பிஆர் குரூப்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை வெல்வதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் ஏ விழாக்கள் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ இரண்டாயிரத்தி பதினாறு முன்னெடுப்பு விழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடைபெற்று மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் சிறப்பான முறையில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற வாய் மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசுத்தை பாகை வாழைக்கோட்டை நாட்டுக்கு கொண்டு செல்கிற ஒரே நோக்கத்தோடு பாகலூர் வாழைக்கோட்டை மாவட்ட பிஆர் சார்பாக நகரமுறையை சேர்ந்த கல்யாணி காளியம்மன் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்புமிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு தம்பி நம்பர் ஏழு உட்காரக்கூடாது. பரிசுத்தை பெறுவதற்கு வீரர்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பாகலூர் பிஆர் சார்பாக நகரத்தை சேர்ந்த கல்யாணி காளியம்மன் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். போட்டி எங்க பார்த்தோம் பரிசு தொகை ரெண்டல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பாகனூர் பிஆர் சார்பாக பாகை மாவட்டத்தில் நாட்டை சேர்ந்த நகரமுறை சேர்ந்த கல்யாணி காளையர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் பூமங்கலப்பட்டி சேர்ந்த தூக்கலை ராதாகிருஷ்ணன் பெருமை சேர்த்தவா? காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆயிரம் உள்ள ஊராட்சி
புதுக்கோட்டை மாவட்டம்
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட
தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாகலூர் பிஆர்பி சார்பாக நகரம்பட்டியை சேர்ந்த கன்னியாகுமரி காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே வீரர்கள் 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 ஒருங்கிட்டார்கள். சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறதா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? போட்டி மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக சிவகங்கை மாவட்டம் மாநகரம் ஒன்று ஏழு வாசல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக தம்பி தரக்கூடாது, தம்பி தரக்கூடாது ரெண்டு சொல்லிட்டேன். பரிசு பெறுவதற்கு பாரத பிஆர் சார்பாக நகர பட்டிக்கு பெருமை சேர்க்கிறதா, பூமங்கள பட்டிக்கு பெருமை சேர்க்கிறதா? தம்பி சத்திய சேர தம்பி இருக்கிறீங்களா? தம்பி சத்திய சேர பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா? பாரத வடக்கோட்டை கிராமத்தை சேர்ந்த பாரத பிஆர் சார்பாக நகரம்பட்டியை சேர்ந்த கன்னியாகுமரி காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி மூன்று நிமிடங்கள். மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா? சிவகங்கை மாவட்டம் பாரதி வடக்கோட்டை Maadu பாரதி பிஆர் சார்பாக நகரம்பட்டியை சேர்ந்த கன்னியாகுமரி காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? மதுரை மாவட்டம் கொட்டா மாணவர் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் பெருமை சேர்க்கிறதா? எல்லாம் மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறதா, காளையார்கள் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறதா? கடைசி இருக்கிறார், கடைசி இரண்டு நிமிடங்கள். வீரர்களுக்கு காளையா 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 காளையா. மதுரை மாவட்டமா சிவகங்கை சார்பாக நகரத்தில் கன்னியாகுமரி காளையம்மன் வெற்றி பெற்று பதினெட்டு நிமிடங்கள் இருபது வினாடிகள். மிக சிறப்பாக விளையாடிய கொட்டாம்பட்டி டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய உரிமையாளருக்கு
அதற்கு அடுத்தபடியாக மருதுப்பட்டி சரவணன் கொப்பரை காலை அந்த காலை வருவதற்கு அறிவுக்கு உதவி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக.